ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் தைத்திருநாள் வாழ்த்துக்கள். இந்த பாருங்கள், நல்ல பனியாக இருக்குது. இந்த பனியிலேயே சரி இன்றைக்கி வெளியில் தொடச்சி கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியிலலாம் நல்லா தொடச்சி விட்டுட்டு இருந்தேன். வாசப்படிக்கு மட்டும் லைட்டாக மஞ்சள் பூசி எப்பயுமே நான் கோலம் போடுவேன் வெள்ளி வெள்ளிக்கிழமை. அதுக்கே ஏன் எதுக்கு இது போடுறீங்கன்னு கேட்பாங்க. நம்ம வெளியில் வாச தெளித்து பண்ண முடியாதனால நான் வாசப்படியிலேயே போட்டுக்குவேன். மொதல் வந்து சாப்பீஸில் வரைஞ்சிக்கிட்டேன். ஏன்னா எனக்கு இந்த குளிரில் கோலம் வருமானதே தெரியல, கையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் நேரம் கழித்து கோலம் ப முடித்த பிறகு எனக்கு கை கொஞ்சம் இதே இல்லை, அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே போய் நான் குளிச்சுட்டு கிளம்பி வந்துட்டேன். அப்படியே பசங்களையும் குளிக்க வச்சாச்சு, பசங்களையும் கிளப்பிட்டேன். அவங்க வேட்டி சட்டை தான் வேணும்னாங்க, இல்லை நார்மல் டிஷர்ட் மட்டும்தான் எடுத்திருந்தோம். அதனால அதவே போட்டு விட்டு பொங்கலை கொண்டாடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா போ வேட்டி சட்டைலாம் கட்டினா பயங்கரமாக குளிரும். சாமிக்கெல்லாம் தீபம் விளக்கெல்லாம் போட்டாச்சு. இங்கே மல்லிகைப்பூ கிடைக்காது, அதனால தான் செவ்வந்தி மட்டும் வச்சுருக்கோம். மல்லிகைப்பூ எந்த பூவுமே இங்கே கிடைக்கல. தை திருநாள்னா பூ வச்சு நிற்கணும், ஆனால் பூ கிடைக்கல. அதனால் நார்மலாகவே கிளம்பியாச்சு. கரும்பு மட்டும் நமக்கு கேரளா கடையில் கிடச்சிச்சு. அது மட்டும் இந்த ஒரு தட்டையே நூறுரூபா, அவ் அந்த அவ்வளோ ரேட்டு விற்கிதுங்க இங்கே. ஒரே ஒரு தட்டை தான் கிடச்சிச்சு, அதுவே நூறுரூபாயாம். அப்படியே பொங்கல் வைக்கலான்னு சொல்லிட்டு நான் வந்து அரிசி கழுவுன தண்ணியை எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக நான் எப்போயுமே பால் சேர்த்து பண்ணுவேன். எங்கள் அம்மாலாம் பால் சேர்த்து பண்ண மாட்டாங்க. எங்கள் அம்மா அரிசி கழுவுன தண்ணியில் மட்டும்தான் பொங்க வைப்பாங்க. அது வீட்டுக்கு வெளியில் தான் வைப்பாங்க. நம்ம தான் வெளியிலலாம் இந்த குளிரில் போய் வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போன வருஷம் சூப்பராக வெளியில் வச்சு என்ஜாய் பண்ணோம். ஆனால் போன வருஷத்தை விட இந்த வருஷம் குளிர் ரொம்பவே அதிகமாக இருக்குது. போன வருஷம்லாம் நாங்கள் பொங்கல் வச்சிட்டு இருந்து சாமி கும்பிட்றப்பெல்லாம் வெயில் வந்துருச்சு. இந்த வருஷம் வரவே இல்லை. அப்படியே ஒரு வழியாக நம்மளும் வீட்டில் வச்ச பொங்கல் ரொம்பவே சூப்பராக பொங்கிருச்சு. என் மகன் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு டிவியில் சொல்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தான். அப்படியே எங்கள் ஃப்ரெண்டையும் கூப்பிட்டுருந்தான், அக்கா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் இன்னொரு ஃப்ரெண்டு அவங்க சென்னைக்கு போஸ்டிங் வந்து போயிட்டாங்க. அதனால் இன்றைக்கி நாங்களும் இன்னொரு அக்காவை மட்டும்தான் செலிப்ரேட் பண்ணுறோம். போன வருஷம் இதை விட சூப்பராக நாங்கள் வெளியில் வச்சு கோயிலுக்கு முன்னாடி செம்மையாக கொண்டாடினோம் பொங்கலை. அதை ரொம்பவே மிஸ் பண்ணேன். அதனால் இந்த வட்டம் குக்கர்லேயும் வச்சுட்டு கொஞ்சமாக இது சட்டிலேயே வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டோம். வெளியில் பானை வச்சு கூட வைக்க முடியாது, இங்கே பானை கிடைக்காது. அதனால தான் நம்ம பாத்திரத்துலேயே வச்சாச்சு.
ஹாப்பி பொங்கல். எங்க வீட்டில் பொங்கல்.
வாங்க. அப்ப எல்லாரும்
எல்லாரும் அடுத்தவங்க வீட்டில் பொங்க வைக்கிற மாதிரி எங்கள் வீட்டில் பொங்கல்னு சொல்லி எங்கள் வீட்டுக்கார் கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. அப்படியே அந்த அண்ணாவும் ஏதோ சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரி அப்படியே பேசிட்டேவும் பொங்கல் வச்சும் முடிஞ்சாச்சு. மண்டவெல்லாம் சேர்த்தாச்சு. அந்த அக்கா வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
பொங்கல்.
ஆ.
நான் அப்படியே
அப்படியே ஏலக்காய் கொஞ்சமாக தட்டி சேர்த்துக்கிட்டேன். அதையும் நல்லா கிண்டி விட்டுக்குவோம். ஏன்னா இதுக்கு பிறகு அடி பிடிக்கும் அப்படின்றதுனால கிண்டிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் திராட்சை, முந்திரி இதெல்லாம் சேர்த்து நெய்யில் வறுத்துட்டு நான் கொஞ்சமாக தேங்காய் சேர்ப்பேன். எங்கள் அம்மாவும் தேங்காவும் சேர்க்க மாட்டாங்க, ஆனால் நான் தேங்காவும் சேர்ப்பேன். பொங்கல் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் அம்மாவும் தேங்காய் சேர்க்க மாட்டாங்க, எங்கள் அக்காவும் சேர்க்க மாட்டாங்க. நான் சரி இது ரெண்டு வருஷமாகவே நான் இப்படி தான் வைப்பேன், நல்லா தான் இருக்கும். அப்படியே நெய்யெல்லாம் நிறையா ஊற்றி சாமிக்கு பிரசாதமாக வச்சுட்டு சாமி கும்பிட்டுலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் உடச்சி சாமி கும்பிட்டோம். தைத்திருநாள் அப்படின்னா தமிழர் திருநாள் தான். எங்கே இருந்தாலும் நம்ம தைத்திருநாளை மறக்காமல் கொண்டாடணும். என் பையன் கேட்டுட்டு இருந்தான், இங்கே இருக்கவங்க யாருமே கும்பிடல, நம்ம மட்டும் இதெல்லாம் வச்சு கும்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து தமிழ்நாட்டில் தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து விவசாயத்துக்காக நம்ம கஷ்டப்படுற மக்களை வந்து காமிக்கணுன்றதுனால தான், பசங்களுக்கு இந்த விஷயம் தெரியணுன்றதுனால நம்ம பாரம்பரியத்தை அப்படியே கொண்டு வந்துட்ருக்கோம். இதுவே நம்ம சொல்கிறப்பயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை மட்டும் எப்பயுமே மறக்கக்கூடாது. நம்ம விவசாயத்தையும் என்றைக்குமே காப்பாற்றணும், பசங்களுக்கும் சொல்லி கொடுக்கணும். இந்தந்த திருவிழா இது இதுக்காக தான் கொண்டாடுறாங்க அப்படின்றத. சாமி கும்பிட்றோம், டெய்லி தான் சாமி கும்பிட்றோம். ஆனால் எதுக்காக கும்பிட்றோம், என்ன என்ன மோட்டிவில் கும்பிட்றோன்றதை பசங்களுக்கும் சொல்லி கொடுக்கணும்.
அனைவருக்கும் தைத்திருநாள் வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் தைத்திருநாள் வாழ்த்துக்கள். ஹாப்பி பொங்கல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.